அப்பா, ஒரு வழியா வீடு வந்தாச்சு சாமி. என்ன வெயில் அடிக்குது, மண்டை காயுதுப்பா சாமி. ஆத்தா ஆத்தா ஆத்தா
சாமி, ஆத்தா சமயக்கட்டுக்குள்ள இருக்கையா?
ஆத்தா, ஒரு வர காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரியா, இதான் எடுத்துட்டு வாரேன்.
ஆ வரசா எடுத்துட்டு வா. எப்பா உடம்பு என்ன வலி வலிக்குது. ஐயோம்மா,
சாமி என்னப்பா படுத்துட்ட?
உடம்பெல்லாம் அசதியா இருக்காத்தா, அதான் படுத்துட்டேன்.
ரொம்ப வெயிலா?
ஆமா ஆத்தா, வெயில் மண்டை காயுது.
நிழல்ல இருந்து மாட்டை பார்க்க வேண்டியதானே?
நிழல்ல தான் மாட்டை கட்டிப்புட்டு சாயங்காலத்துக்கு மேல அந்த முத்தையா அவங்க காட்டுல வர இது சோளத்தட்டெல்லாம் அறுக்கணும்ட்டாங்க. அதெல்லாம் போய் அறுத்து கொடுத்தோம்னா அதுல ஒரு கூலி கிடைக்கும்ல. அதான் சரி அறுத்துப்புட்டு வந்தேன்.
உடம்ப அழுத்துக்கிட்டு போய் வேலை வெட்டி பார்க்காதப்பா, முடிஞ்சதை செய்யு.
முடிஞ்சதை செய்யலாம் செய்யலாம்.
வரக்காப்பி யாருது குடி, எந்திரியா. இந்தாப்பா.
ஏத்தா என்ன சமையல் செஞ்ச?
சோத்தை வடிச்சுப்புட்டு கத்திரிக்காய் மாங்காய் முருங்கைக்காலாம் இருந்துச்சியா, அதான் சரி அதை புளி குழம்பு மாதிரி வைப்போன்னு சொல்லிவிட்டு வச்சேன்.
அப்படியா, சரி சரி. இது என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னப்பா எதுவும் வேணுமா?
எதுவும் வேண்டாம். நீயும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போற, சமையல் செய்வோம் அதை இதுன்னு பாத்துக்கிட்டு.
இதில் என்னப்பா இருக்கு? நான் என்ன ஒரு ஊருக்கா வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன்? உனக்கும் எனக்கும் தான். நம்ம ரெண்டு பேத்துக்கு என்ன, வீட்லயே என்ன இருன்னு சொல்லிவிட்டு வேலைக்கு போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அப்படி இருக்கும்போது சும்மா எப்படி இருக்கிறது? நேர நேரத்துக்கு பையனுக்கு சமைச்சு கொடுக்கணும்ல.
சமைச்சு கொடுக்கலன்னா உனக்கும் வயசாகி போச்சு. வீட்டுக்கு ஒரு மருமக வந்தா உனக்கு கொஞ்சம் வேலை குறையும்ல.
அப்பா இந்த வார்த்தைக்காக தானே இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த உடனே உன் மாமன் புள்ள வீட்டுக்கு போய் போய் பொண்ணை தூக்கிட்டு வந்துடுறேன்.
என் மாமன் புள்ள வீட்டுக்கும் போவேனா, என் அத்தை புள்ள வீட்டுக்கும் போவேனா. நான் சொல்ற வீட்டுக்கு போய் பொண்ணை கேளு, அது போதும்.
என்னடாப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? சொந்த வீட்டு போகக்கூடாதுல்ல, சொந்தத்துக்குள்ள போனா நம்ம வீட்டு சொத்தும் வெளியே போகாதுல்ல.
சொத்து சோகன்னு அப்படியே இங்க லட்சக்கணக்கில் வாங்கி வாரி கூச்சிருக்கோம். ஏத்தா நீ வேற, இருக்கிறது ஒரு ஏக்கரு 4 மாடு, இதை வச்சு நம்மளே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல நம்ம சொத்து வெளியே போக கூடாதான். இங்க பாரு, என் நண்பன் இருக்கான் பாத்தியா, சந்தோஷ், அவனோட தங்கச்சி உமா, அந்த பிள்ளைய போய் பொண்ணு கேளு நாளைக்கு, அவ்வளவுதான்.
எப்படியோடா நான் சொல்ற பிள்ளைய நீ கட்டினாலும் சரி, உனக்கு பிடிச்ச பிள்ளைய நீ கட்டினாலும் சரி, நீ கல்யாணம் பண்ணாலே எனக்கு அதுவே போதும். அப்படித்தானே? நாளைக்கே போய் தட்டு தாம்பளத்தோட போய் நின்னுறேன்.
அது மட்டும் இல்லாத்தா, அவங்க பெரியம்மா காரிய பத்தி உனக்கே தெரியும்ல.
அவ ஏதாவது பேசினா அவ முடிய பிடிச்சி ஆஞ்சு போடுவேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. என் வீட்டு மருமவ அவனு நீ சொல்லிவிட்ட. என் மருமகளை எப்படி கூட்டிட்டு வரேன்னு மட்டும் பாரு.
அது மட்டும் இல்ல, சந்தோஷனால நகை இதெல்லாம் எதுவும் போட முடியாது, உனக்கே தெரியும் தானே.
சின்ன வயசுல இருந்து அந்த பிள்ளைகளெல்லாம் பார்க்குறோம். நான் வளர்த்து விட்ட பிள்ளைங்க. அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தா நான் என்ன குறையா சொல்ல போறேன்? இல்லை கழுத்துலையும் காலையும் தொங்க தொங்க போட்டுட்டு ஏதாவது ஆசைப்பட்டோமா? நம்மளும் இல்லாதப்பட்டவங்க தான், அவங்களும் இல்லாதப்பட்டவங்க தான். போய் கேட்டு என்னத்த பிரயோஜனம்? அந்த பிள்ளையும் அந்த பையனும் பாவம், அப்பா அம்மா இல்லாத புள்ள. அப்படி இருக்கும்போது அதுக்கிட்ட போய் அதை கூட இதை கூட கேட்கலாமா? நீ ஏன் அப்பா இல்லாம கையை ஊனி காலை ஊனி மேலே வந்திருக்க? அவனுக்கு அப்படியா? ரெண்டும் தங்கச்சிங்க. அப்படி இருக்கும்போது அவனுக்கு எம்புட்டு கஷ்டம். அவங்க பெரியம்மாக்காரி அந்த கொடுமைக்காரி கிட்ட அம்புட்டு கொடுமையை அனுபவிச்சுட்டு அதுங்க உயிர் வாழ்றதே பெரிய விஷயம். அதுங்கள்ட்ட நான் ஒன்றும் கேட்கல சாமி, நீ என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் அதை பண்றேன்.
ஏத்தா மத்த அத்தா மாதிரி நீ என்கிட்ட சண்டைக்கு வரும்னு பார்த்தா நீ என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட?
அந்த காலத்துல தான் என் ஆத்தாலும் அப்பனும் எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட கேட்காம, போ இதுதான் உன் மாப்பிள்ளை, போய் உக்காரு மேடையில அப்படின்னு கழுத்தை குனிய வச்சு தாலியை கட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்க அப்பன் தான் எனக்கு புருஷன்னு. இப்போ உள்ள பிள்ளைகளாம் விவரமா இருக்கீங்க. உனக்கு பிடிச்சிருக்குன்ற பிடிச்ச பிள்ளை எதுக்கு விடணும்? அதுவும் தங்கமான புள்ளடாது. அந்த புள்ள வர்றதுல எனக்கு சந்தோஷம் தான்.
ம் சரி சரி. அவகிட்ட நல்ல புடவையெல்லாம் இருக்காது. ஒரு பட்டு புடவை ஒன்று எடுத்துக்க. அப்புறம் உன்கிட்ட ஒரு பவுன் செயின் இருக்குல்ல, அதை கழுத்துல போட்டு முடிச்சுட்டு வந்துரு.
அப்ப நீ வரலையாடா?
அவங்க பெரியம்மா கறியை பார்த்தாலே எனக்கு ஆகாது, உனக்கே தெரியும்ல. நீயே போய் பேசி முடிச்சுட்டு வா.
அப்ப அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை கூப்பிட்டு போவா. தனியா போறதுக்கு எனக்குமே பயமா இருக்குடா. ராங்கி காரி.
சரி, அப்போ உன் விருப்பம். யாரையாவது கூட்டிக்கிட்டு போயிட்டு நல்லபடியா பேசி முடிச்சுட்டு வா. வாயை திறந்து எனக்கு அதை போடு இதை போடுல கேட்டுறாத, சரியா?
சரிடா சரிடா, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன்டா.
சரி சரி, வரக்காப்பி அது குடி.
சாப்பிடுங்கங்க.
என்னம்மா தக்காளி சோறா?
ஆ ஆமாங்க.
என்னம்மா சப்பாத்தி எதுவும் போடுவேன்னு பார்த்தேன், என்ன இதாக்கி வச்சிருக்க?
சப்பாத்தி போடுவோன்னு பார்த்தீங்க, கூலி கொடுக்கலங்க. கையில் காசு இருந்தால் கூட நான் வாங்கி ஆக்கிடுவேன். மருமகிட்ட போய் எங்கிட்ட கேட்கறதுன்ட்டு தான் கேட்கல.
ம் சரி.
இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க, நாளை காலையில் கூலி வாங்கிக்கிறேன். ஆ சரியா? ராத்திரிக்கு சப்பாத்தி போட்டுறேன்.
ம் சரிம்மா. அம்மா.
என்னப்பா வந்துட்டியா?
ஆ வந்தாச்சுமா. தலையெல்லாம் வலிக்குது, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆ இந்த இருப்பா, இந்த போய் எடுத்துகிட்டு வரேன்.
எங்கம்மா சின்ன பொண்ணு பையனெல்லாம் காணோம்?
அவன் காலையிலேருந்து தூங்கவே மாட்டேன்னு அவளை ஒரே ஓரியாட்டமாயா. இப்போதான் கண்ணு அசந்தான். அதான் சரி பக்கத்தில் போட்டு தூங்க வைக்கிறேன்னு சொல்லி போய் படுத்திருக்கா.
ஆ சரிம்மா சரிம்மா.
என்னப்பா உங்கள் அப்பா ஃபோனுக்கு ஏதோ காசு போட சொன்னாரே, காசு போட்டியா?
ஏம்மா நீங்க வேற, எனக்கே பெரும் தலைவலி, இதுல நீங்க வேற அதை போட்டியா இதை போட்டியான்னு. போட்டுக்கலாம், என்ன அவசரம்? அப்ப யார்கிட்ட அவர் போன் பேசுறாரு? வீட்டுல தானே சும்மா இருக்கிறாரு.
சரிப்பா, உனக்கு வேலை இருந்தால் விடு, நான் கூலி வாங்கி அவருக்கு போட்டு விட்டுக்கிறேன்.
ஏமா புரிஞ்சுக்கங்கம்மா, அவர் போட்டு விடுறேன். இப்ப என்ன அவசரம்? இப்ப அவர் யார்கிட்ட போன் பேசுறாரு? வீட்டுல தானே இருக்காரு.
சரிடா கத்தாத, இந்தா எடுத்துட்டு வரேன்.
நான் ஒன்னும் கத்தல, ஏற்கனவே எனக்கு 1008 தலைவலி ஆபீஸ்ல, இதுல நீங்க வேற.
எங்கடா காப்பி கேட்ட உட்காரு போட்டு வரேன்.
ஒன்னும் வேண்டாமா.
என்னப்பா இருடா போட்டுட்டு வரேன். என்னங்க பையன் ஏதோ கோவத்தில் பேசிட்டான். ஆஃபீஸில் தான் பல டென்ஷன் ஆச்சு. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நாளைக்கு நான் கூலி வாங்கி உங்களுக்கு காசு போட்டு வரேன் ஃபோனுக்கு.
நான் யாருக்கிட்ட போன் பேச போறேன்? எனக்கு எதுக்கு காசு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், விடு.
இல்லைங்க நாளைக்கு போட்டு விட்றேங்க, உங்களுக்கு சலுப்பாக இருக்கும்ல.
வேண்டாமா, விடுமா விடு, நான் எதுவும் நினச்சிக்கல, விடு.
ஒரு காலத்தில் பையன் அதை கேட்டுருவான் இதை கேட்டுருவான்னு சொல்லி தன்னோட ஆசையெல்லாம் விட்டுட்டு அவனுக்காக ஒவ்வொன்றையும் செய்வார். வாயை கட்டி வயிற்ற கட்டி இன்னைக்கு அவனை வளர்த்து ஒரு ஆபீசர் உத்தியோகத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் இன்னைக்கு இந்த மனுஷன் கால் உடைஞ்சு வேலை வெட்டி பார்க்க முடியாமல் வீட்டோட கிடக்குறாரு. இந்த நேரத்தில் கூட ஒரு போனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட முடியாத அளவுக்கு இந்த மனுஷன் போயிட்டானா?
சரி உட்காந்து சாப்பிடுங்க. சின்னவன் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம படிச்சு முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவான். நீங்களாம் உட்காந்து சாப்பிடுங்க.
தங்கம், அந்த பிள்ளைங்களாம் பசியோட இருக்கும், அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்தியா?
ஐயே, அதுங்க என்ன சாப்பிடாம எங்கிட்டு போய் சேருதுங்களா? இங்கே தானே இருக்குதுங்க. எப்படியா இருந்தாலும் சோத்தை தின்னுபிட்டு தான் போய் படுக்குங்க. நான் போட்டுக்கிறேன், நீங்க முதல்ல போட்ட சோறு சாப்பிடுங்க.
இல்ல பிள்ளைங்க பசி தாங்காது, சின்னவ பசி தாங்க மாட்டா.
ஆ, குட்டி குரங்குக்கு அப்படியே பசி தான் தாங்காது. நல்லா தின்னு கொழுத்து போய் தான் இருக்குது. உடம்புல இருக்க கொழுப்பு கரையட்டும்.
பிள்ளைங்களை எப்படி சொல்றா பாரு பிசாசு.
அண்ணே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னதுடா?
இன்னைக்கு அத்தை கொடுத்தாங்கல்ல மீன் தட்டி, அதுக்குள்ள பெரிய பெரிய கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏ லூசு, அவ்வளோ பெரிய கல்லெல்லாம் போட்டோன்னா மீன் தொட்டி உடஞ்சிரும்டி.
நான் ஒன்றும் லூசு கிடையாது. அத்தை வீட்டுல பார்த்தால கலர் கலரா ஏகப்பட்ட கல் இருந்துச்சு.
ஏ லூசு, அந்த கல் வேற இந்த கல் வேறடி. அதெல்லாம் அப்படி போடக்கூடாது, உடஞ்சு போயிரும் தொட்டி. கீரல் விழுந்துச்சுன்னு வச்சுக்க முடிஞ்சது சோலி.
அதெல்லாம் முடியாது.